கடந்த சில நாட்களாக Rajinikanth மற்றும் vijay ரசிகர்களுக்கு இடையே ஆன்லைன் மோதல்கள் தொடர்ந்து வருகின்றன. ஆனால் சமீபத்தில் Rajinikanth ரசிகர் என்று கூறிக்கொள்ளும் நபர் கூறிய கருத்து கட்டுப்பாட்டை மீறியது. மேலும் Rajinikanth தரப்பினர் களத்தில் இறங்கி ஆன்லைன் உரையாடலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியதாயிற்று. Rajinikanth அகமது வெளியிட்டுள்ள அறிக்கையில், superstar Rajinikanth ரசிகர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட ஒருவர் நடிகர் விஜய்க்கு எதிராக கருத்து தெரிவித்தது கண்டிக்கத்தக்கது. இதுபோன்ற கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. உண்மையான ரஜினி ரசிகர்கள் இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட மாட்டார்கள் என்று தெரிவித்துள்ளார். ரியாஸ் தனது அறிக்கையில் அனைத்து ரசிகர்களும் கண்ணியத்தையும் பரஸ்பர மரியாதையையும் பராமரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் சினிமா என்பது மக்களை ஒன்றிணைப்பதாகும், பிளவுகளை உருவாக்க அல்ல. ரசிகன் என்ற பெயரில் எந்த நடிகருக்கோ அல்லது சக மனிதருக்கோ எதிராக வெறுப்பை பரப்பக்கூடாது. இவ்வாறு ரியாஸ் தனது அறிக்கையில் கூறியுள்ளார். நம்முடைய superstar Rajinikanth ஐ பின்பற்றுபவர்கள் என்ற முறையில் நாம் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. நமக்கு பிடித்த நட்சத்திரங்களை அன்புடனும் நேர்மறை உணர்வுகளுடன் கொண்டாட வேண்டும். வெறித்தனத்தின் கலாச்சாரம் மரியாதை மற்றும் பெருமையால் வரையறுக்கப்படட்டும், வெறுப்பால் அல்ல என்று ரியாஸ் தனது அறிக்கையில் கூறி முடித்தார். எக்ஸ் வலைதளத்தில் ஒரு நபர் Rajinikanth ரசிகர் என்று கூறிக்கொண்டு vijay மீது முட்டை வீச பரிந்துரைத்து அதை பற்றி தகாத கருத்துக்களை தெரிவித்த பிறகு சர்ச்சை தொடங்கியது. இந்த கருத்து பின்னடைவை பெற்றது.